கெஸ்ட் ஹவுஸ் முன் நிற்கும் காரில் தொலைவில் நின்றபடி ராகவன் அலைபேசியில் பேசி முடிக்க லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அமுதன் அவரிடம் வருகிறான். நேற்று எனக்கு டைம் இருந்தது டாக்டர், ஆனால் எப்படி அந்த மாதிரி நடந்துச்சுன்னு தான் தெரியல. நல்ல வேளை அமுதன், செல்ஃபோன் ஆனில் இருந்ததுனால பிரச்சனை இல்லாமல் போச்சு. பேசியபடியே இருவரும் கெஸ்ட் ஹவுஸின் பிரதான வாசலுக்கு வர வாசலில் கடிகாரம் மாட்டப்பட்டிருக்கிறது. முன்புற கதவு திறந்திருக்க இருவரும் உள்ளே வருகிறார்கள். கெஸ்ட் ஹவுஸின் உட்புறம் மிக அழகாக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. உள்ளே கூடத்தில் ஆங்காங்கே விதவிதமான கடிகாரங்கள் மாட்டப்பட்டிருந்தது. அனைத்தையும் பார்த்துவிட்டு ராகவனை பார்த்தான் அமுதன். அமுதன், டைமிங்கில் நீ ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இல்லைன்னா வெளியே மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளேயும் உனக்கு பிரச்சனை வரலாம். சொன்னபடியே காஃபி மேக்கரில் இரண்டு கப் காப்பியை நிரப்பி ஒன்றை அமுதனிடம் தருகிறார். அமுதன் வாங்கி பருகுகிறான். உடைகள் வைக்கும் அறையில் அதிகமான உடைகள் இருக்கின்றது. அங்கும் நாற்புறமும் கடிகாரங்கள் இருக்கின்றது. படுக்கை அறை படு அசத்தலாக இருக்க அங்கும் கடிகாரங்கள் இருக்கிறது. அடுத்த அறையில் மிகப்பெரிய மேஜையோடு நோட்டீஸ் போர்டும் இருக்கின்றது. அமுதன் லேப்டாப்பை மேஜையின் மீது வைக்கின்றான். சமையலறை, டைனிங் ஹால், ரெஸ்ட் ரூம் அனைத்திலும் கடிகாரங்கள் இருக்கின்றது. கெஸ்ட் ஹவுஸின் பின்புறம் ஒரு அறை இருக்க அமுதன் அதையும் பார்க்கின்றான். அமுதன், காரை பின்னாலேயே நிறுத்திக்க அமுதன், அதுதான் உனக்கு சேஃப்டி. இல்லை டாக்டர், வெளியே எடுக்கிறப்போ டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். சாரி, நான் அதை யோசிக்கலை. அமுதன் ராகவன் இருவரும் லேப்டாப் வைத்திருக்கும் மேஜையின் எதிரில் அமர்கிறார்கள். அமுதன், நீ சொன்ன அட்ரஸ் எல்லாம் லேப்டாப்லேருந்து எடுத்து டைமிங் ட்ரையல் பார்க்க சொல்லிட்டேன். Thank you doctor. சிட்டியில் எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல், பார்க்கிங், மண்டபம், எக்ஸ்ட்ரா பிளேசஸ் எல்லாத்தோட அட்ரஸும் உன்னோட மெயில் ஐடிக்கு அனுப்பியிருக்கேன். டாக்டர், பேஷண்ட் நானா நீங்களான்னு தெரியல, அந்தளவுக்கு என்னை பற்றி யோசிக்கிறீங்க. செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபுட்டு மெயின் கேட்டுக்கே வந்துடும்.
சாரி டாக்டர், நான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நானும் டாக்டர்ஸ்க்கும் இந்த தேசத்து மேலே மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது அமுதன். அமுதன், நான் கிளம்புறேன். உனக்கு ஏதாவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணு. Okay doctor. Raghavan கிளம்ப லேப்டாப் ஓப்பன் செய்து மெயில் செக் செய்யும் அமுதன் ஒரு சிலவற்றிற்கு ரிப்ளை பண்ணிவிட்டு ஷட்டவுன் செய்து முடிக்க அப்படியே லேப்டாப்பின் மீது சாய்கிறான்.